எழில் கொஞ்சும் கேரளத்தின் கொங்கண தேசத்தில் சித்திரை மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் புளிஞர் குடியில் கொங்கணர் பிறந்தார் என்று அகத்தியர் பன்னிரண்டாயிரமும் போகர் ஏழாயிரமும் தெரிவிக்கின்றன. கொங்கணரின் குரு போகர் ஆவார். கொங்கணர் குடும்பத்தில் சக்தி வழிபாடு பிரதானமாக இருந்தது. கொங்கணரும் தொடக்கத்தில் அம்பிகை பக்தராகத்தான் திகழ்ந்தார். தாய் தந்தையர்க்கு உதவியாக களங்கள் செய்து பிழைப்பை நடத்தினார். காலாகாலத்தில் இவருக்கு திருமணமும் நடந்தது. திருமணத்திற்கு பிறகுதான் இவர் வாழ்வில் எல்லாமே மாறத் தொடங்கியது. கொங்கணரின் மனைவி பேராசை மிக்க பெண்மணி. தன் கணவன் நிறைய சம்பாதிக்க வேண்டும், பொன்னும் மணியும் தன் வீட்டில் கொட்டி குழிக்க வேண்டும் என்று விரும்பினாள். அப்படி சம்பாதிக்க துப்பில்லாதவர்கள் ஆணாயிருந்தாலும் அவர்கள் பேடிகளே என்பது போல எண்ணினாள். அவளது எண்ணம் கொங்கணரை மிகவும் பாதித்தது. பொன்னும் பொருளும் ஈட்ட எண்ணிய கொங்கணர் சித்தர் புருஷர் ஒருவர் தங்க காசுகளை வரவழைத்தும் கைகளை வருடி தந்து வாசனை வரச் செய்வதையும் கண்டார். இதை கண்ட கொங்கணர் தானும் ஒரு சித்த யோகியாக வேண்டும் என முடிவு செய்தார். சித்த யோகியானால் இரும்பை தங்கமாக்கலாம், ஆசைப்பட்டதை எல்லாம் வரவழைக்கலாம் என்கிற எண்ணமும் சேர்ந்து கொண்டது. அவரின் கர்ம வினையால் போகரின் தரிசனம் அவருக்கு கிட்டியது. கொங்கணாரின் அடிமனது பொன்னாசை அவருக்கு நன்கு தெரிந்திருந்தது. அவரின் வழிகாட்டுதலால் தவம் செய்தார் கொங்கணர். அந்த தவம் அவருக்கு பல சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள் தரிசனத்தை பெற்றுத்தந்தது. இரும்பை தங்கமாக்கும் ரசவாதத்தையும் கற்றுக்கொண்டார். பிறகு மாத்தூர் என்னும் தலத்தில் தங்கத்தை ஐநூறு மாற்றுகளாக தயாரித்தார். மேலும் அதிக மாற்றுள்ள தங்கம் தயாரிக்க வேண்டும் என்ற ஆசை அவருக்கு ஏற்பட்டது. அதற்காக இலுப்பைக்குடி ஈசனை வழிபட்டார். சிவன் அவருடைய பக்திக்கு கட்டுப்பட்டு காட்சி தந்தார். இலுப்பை மரங்கள் நிறைந்த இந்த பகுதியில் பைரவரை வணங்கி தங்கத்தை ஆயிரம் மாற்றாக உயர்த்தி தயாரிக்க அருள் வழங்கினார். அவர் கட்டளைப்படி கொங்கணவர் பைரவரை வழிபட்டு ஆயிரம் மாற்று தங்கத்தை தயாரித்தார். அப்படி தயாரித்த தங்கம் ஜோதி ரூபமாக ஜொலித்தது. அதை அவர் எடுக்க முயன்றார், முடியவில்லை. ஆனால் அது பூமிக்குள் புதைந்து சிவலிங்கமாக மாறி காட்சியளித்தது. பிரகாசமான ஜோதியிலிருந்து தோன்றியதால் சுவாமிக்கு சுயம் பிரகாச ஈஸ்வரர் என்றும் தான் தோன்றி ஈஸ்வரர் என்றும் பெயர்கள் ஏற்பட்டன. காரைக்குடியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இலுப்பைக்குடி உள்ளது.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.